ஸ்ரீமத் பகவத்கீதை பதினைந்தாம் அத்தியாயம். புருஷோத்தம யோகம். சம்சார விருட்சம். ஸ்ரீ பகவான் கூறுகிறார், மேலே வேருள்ளதும் கீழே கிளைகள் உள்ளதும் ஆகிய ஆலமரம் போன்ற சம்சாரத்தை அழிவற்றது என்கின்றனர். வேதங்கள் அதன் இலைகள். அதை அறிபவனே வேதத்தை அறிபவன் ஆகிறான். அதன் கிளைகள் குணங்களால் செழிப்படைந்து விஷயங்கள் என்னும் தளிர்விட்டு கீழும் மேலும் படர்ந்திருக்கின்றன. மானுட உலகில் வினையை விளைவிப்பவனாய் அதன் வேர்வகள் கீழ் நோக்கி பரவியிருக்கின்றன. இம்மரத்துக்கு இங்கு வடிவம் தென்படுவதில்லை, முடிவும் இல்லை, துவக்கம் இல்லை, இருப்பும் இல்லை. வலுத்து வேரூன்றிய இந்த அசுவத்த மரத்தை பற்றியின்மை என்ற உறுதியான வாளால் வெட்டி எப்பதம் பெற்று பிறப்பு எடுப்பது இல்லையோ அது அப்பால் தேடத்தக்கது. எவரிடத்தில் இருந்து பண்டைய தொழில் பெருகி வந்துள்ளதோ அதே ஆதி புருஷனை சரணடைகிறேன் என்று உணர்ந்து கொள். ஆணவமும் அவ்விவேகமும் மற்றவர், பற்று என்னும் குற்றம் வென்றவர், பரமாத்ம ஞான நிஷ்டர், ஆசையற்றவர், இன்ப துன்பம் என்னும் இருமைகளை கடந்தவர், மயக்கம் ஒளிந்தவர், இத்தகையவர்கள் அவ் அரிய நிலையை எய்துகின்றனர். எங்கு சென்றவர்கள் திரும்பி வருவதில்லையோ, எதை ஞாயிறும் திங்களும் தீயும் விளக்க மாட்டாவோ அது எனது பரமபதம். எக்காலத்திலும் எனது அம்சமே ஜீவனாகத் தோன்றி ஜீவலோகத்தில் பிரகிருதியிலேயே நிற்கின்ற மனது உட்பட ஆறு இந்திரியங்களை போகத்தில் இழுக்கிறது. மலர்களிலிருந்து மனங்களை காற்று எடுத்து ஏகுவது போல ஜீவன் உடல் எடுக்கும் பொழுது விடும் பொழுதும் இந்திரியங்களை பற்றி கொண்டு போகிறான். அவன் செவி, கண், மெய், நா, நாசி, மனது ஆகியவைகளை தனதாக்கிக் கொண்டு விஷயங்களை அனுபவிக்கிறான். உடலை விடும் பொழுதும் உடலில் இருக்கும் பொழுதும் அனுபவிக்கும் பொழுதும் குணங்களோடு கூடியிருக்கும் பொழுதும் ஜீவனை மூடர்கள் அறியார்கள், ஞானக்கண் உடையவர்கள் அறிகிறார்கள். முயற்சியுடைய யோகிகள் அந்த ஆத்மனை தங்களுக்குள்ளேயே காண்கின்றனர். முயற்சியுடையார் ஆகினும் ஆத்ம பரிபாகமடையாத அறிவிலைகள் அதனை காண்பதில்லை.
சூரியனிடத்திலிருந்து வந்து உலகம் முழுவதையும் விளக்குகின்ற வெளிச்சமும் சந்திரன் உடையதும் தீயினுடையதும் என்னிடத்தில் இருந்து வந்த பிரகாசம் என்று அறிந்து கொள். என் வலிவால் நான் பூமியினுள் பிரவேசித்து உயிர்களை தாங்குகிறேன். இனிமை வடிவாகிய சந்திரனாகவும் ஆகி பயிர்களையெல்லாம் போஷிக்கிறேன். உதரக்கலனாக நான் உயிர்களின் உடலில் இருந்து கொண்டு பிராண அபான வாயுக்களுடன் கூடி நான்கு வித அன்னத்தை செமிக்கிறேன். எல்லோருடைய உள்ளத்திலும் நான் வீற்றிருக்கிறேன். நினைவும் ஞானமும் அவற்றின் அழிவும் என்னிடத்திலிருந்து உண்டாகின்றன. வேதங்கள் எல்லாவற்றிலும் அறியப்படுகின்ற பொருள் நானே. வேதாந்தத்தை செய்தவனும் வேதத்தை அறிந்தவனும் நான். ஷரன் என்றும் அக்ஷரன் என்றும் உலகில் இரண்டே புருஷர்கள் இருக்கிறார்கள். வடிவெடுத்தவர்கள் எல்லோரும் ஷரன், கூடஸ்தரோ அக்ஷரன் எனப்படுகிறான். இனி இவைகளுக்கு அந்நியமானவர் புருஷோத்தமன். அந்த ஈஸ்வரனை நிர்விவாக பரமாத்மா என்று அழைக்கப்படுகிறார். அவர் மூவுலகினுள்ளும் புகுந்து அதை தாங்குகிறார். ஷரத்தை கடந்து அச்சரத்துக்கு நான் மேலானவனாக இருப்பதால் உலகிலும் வேதத்திலும் புருஷோத்தமன் என்று புகழ் பெற்றிருக்கின்றேன். பாரதா, யார் மயக்கமற்றவனாய் இவ்வாறு என்னை புருஷோத்தமன் என்று அறிகிறானோ, எல்லாம் அறிந்த அவன் முழு மனதோடு என்னை வழுத்துகிறான். குற்றமற்றவனே, இங்ஙனம் ஆழ்ந்த சாஸ்திரம் என்னால் உரைக்கப்பட்டது. அர்ஜுனா, இதை அறிபவன் ஞானியும் கிருதார்த்தனும் ஆவான். பிரம்ம வித்தையை புகட்டுவதும் யோக சாஸ்திரமானதும் ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதமாக வந்துள்ளதுமாகிய பகவத்கீதை என்னும் உபனிஷத்தின் கண் புருஷோத்தம யோகம் என்ற பதினைந்தாம் அத்தியாயம். ஓம் தத் சத்.